தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குறித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களை பின்பற்றி ஒழுகிய சத்திய சஹாபாக்கள், உத்தம சீலர்கள், பெரியார்கள், வலிமார்கள், இமாம்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நிலவட்டுமாக. சங்கை பொருந்தி அல்லாஹ்வின், அல்லாஹு ஜல்லிஷானு தாலா சங்கை மிகுந்த ஹிதாயத்துன் நிஸ்வான் மதரசாவின் பட்டமளிப்பு விழாவில் நம்மையெல்லாம் பங்கு கொள்ள செய்திருக்கிறான். இது அல்லாஹ் நம் மீது செய்த அளப்பெரும் கிருபை. அல்லாஹ் நாடி இருப்பான் என்று சொன்னால் அல்லாஹை மறந்தவர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அல்லாஹு ஜல்லிஷானு தாலா நம்மையெல்லாம் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் மார்க்கத்தையும் பற்றி பேசக்கூடிய கேட்கக்கூடிய மஜ்லிஸில் அமர செய்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது செய்த அருட்கொடை, நன் மீது அன்பு அன்பு வைத்திருக்கிறான். அதன் காரணமாக இங்கு அமர வைத்திருக்கிறான். சங்கை பொருந்தி அல்லாஹ்வின், அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா தான் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கும் மார்க்கத்தின் பிரகாரம் நடப்பதற்கும் அல்லாஹ் வாய்ப்பளிக்கிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலில் அலீம். நன்மை செய்வதற்கு சக்தியும் தீமை விட்டு தவிர்ந்து கொள்ளக்கூடிய சக்தியும் அல்லாஹுடைய உதவி கொண்டே தவிர இல்லை. எனவே அல்லாஹ் நம் மீது அருள் புரிந்திருக்கிறான். சங்கையானவர்களே, இங்கு பெரும் பெரும் உஸ்தாத்மார்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலம் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை உள்ளத்தில் இருத்தி அமல் செய்யக்கூடிய வாக்கியங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தந்தருள்வானாக. சங்கை பொருந்தி அல்லாஹ்வின், சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ஆங்காங்கே இது போன்ற நிஸ்வான் மதரசாக்கள் எல்லாம் இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இங்கு இப்பொழுது தமிழகம் முழுவதும் ஊருக்கு ஊர் நிஸ்வான் மதரசாக்கள் உருவாகக்கூடிய சூழலை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் பெண்களுக்கு மார்க்க கல்விகளிலே முழுமையை பெறச் செய்து ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் ஒவ்வொரு வீட்டில் சிறந்த ஆலிமாவாக உருவாகி அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கம் தெரிந்த பிள்ளைகளாக உருவாக்குவதற்காக வேண்டியுள்ள வாய்ப்புகளையும் தீனில் சிறந்த வலிமார்களாக உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இவைகளெல்லாம் உருவாக்கப்படுகின்றன. காரணம், ஒரு முறை அல்லாமா இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சகாக்களோடு மாணவர்களோடு அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தை பார்க்கிறார்கள், படிக்கிறார்கள். படித்து அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் சொரிகிறது. அதை பார்த்து மாணவர்கள் கேட்கிறார்கள், ஹஜ்ரத், தாங்கள் படித்த அந்த கடிதத்தில் அப்படி என்ன இருக்கிறது, அதை பார்த்து தாங்கள் கண்ணீர் சொரிகின்றீர்கள் என்று சொன்ன பொழுது ஹஜ்ரத் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். என்னிடம் கல்வி பயின்ற ஒரு மாணவர், சிறந்த இல்மில் சிறந்தவர், தஹஜ்ஜுத் கூட கலா இல்லாமல் தொழக்கூடியவர், அவர்தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், ஹஜ்ரத், உங்களோடு இருக்கும் பொழுது நான் கல்வியில் சிறந்தவனாக இருந்தேன், அமல் செய்வதிலும் சிறந்தவனாக இருந்தேன். இப்பொழுது நிக்காஹ் ஆனதுக்கு பிறகு என்னுடைய சூழ்நிலை அமல் செய்வதில் பின்தங்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. சில நேரங்களில் ஃபர்லான தொழுகைகள் கூட கலாவாகக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. எனவே எனக்காக வேண்டி துவா செய்யுங்கள், என்னுடைய குடும்பத்தில் தீனோடு வாழ்வதற்கு எனக்கு துவா செய்யுங்கள் என்பதாக அவர் எழுதியிருக்கிறார். இப்பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. நாம் ஆண்களுக்கு மார்க்க கல்வியை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று ஆங்காங்கே மதரசாக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாம் சிறந்த ஆலிம்களாக உருவாகி குடும்பங்களில் ஆனதுக்கு பிறகு பெண்களுக்கு மார்க்கம் இல்லாததின் காரணமாக அவர்கள் சரியத்தின் பிரகாரம் நடப்பதற்கு சில இடையூறாக இருக்கிறார்கள். எனவே மார்க்க கல்வியை முழுமையாக பெண்களுக்கும் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் சிறப்பாக நடத்துவதற்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே எங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் நிஸ்வான் மதரசாக்களை உருவாக்குங்கள். பெண்களுக்கு மார்க்க கல்வியை முழுமைப்படுத்துங்கள். அவர்களுக்கு மார்க்கம் முழுமையாக கிடைத்து விட்டது என்று சொன்னால், ஒரு பெண்ணுக்கு மார்க்கம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் நான்கு தரப்பினர்கள் சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக அமையும். தன்னுடைய தந்தை, தன்னுடைய சகோதரன், தன்னுடைய கணவன், தன்னுடைய பிள்ளை, இவர்களுக்கு மார்க்கம் முழுமையாக சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு ஒரு அழகிய தந்திரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். தனக்கு ஒரு பொருள் தேவை இருக்கிறது என்று சொன்னால் இதை யாரிடம் கேட்டால் நமக்கு கிடைக்கும்? பெற்றோரிடம் கேட்டால், தந்தையிடம் கேட்டால் இது கிடைக்கும் என்று சொன்னால் அந்த பொருளை தந்தையிடம் கேட்டு பெற்றுக் கொள்வார்கள்.
இதை கணவனிடம் கேட்டால் கிடைக்கும் என்று சொன்னால் அதை கணவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். இதை சகோதரனிடம் கேட்டால் கிடைக்கும் என்று சொன்னால் சகோதரனிடம் கேட்டுக்கொள்வார்கள். இதை மகனிடம் கேட்டால் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த மகனிடம் கேட்டு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இதே அந்த பக்குவத்தை மார்க்கத்திற்காக வேண்டி முழுமையாக தீனில் இருக்க வேண்டும் என்ற கவலையோடு அவர்கள் இந்த நான்கு தரப்பார்களுக்கு மார்க்கத்தை கொடுப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக முழுமையடைந்த சமுதாயமாக, முழுமையடைந்த குடும்பமாக உருவாவதற்கு இந்த பெண்கள் காரணமாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்தை அவர்கள் பற்றி பிடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் எதற்கும் அவர்கள் சளைக்க மாட்டார்கள், மார்க்கத்தை கடுமையாக பற்றி பிடித்துக் கொள்வார்கள். எனவேதான் இந்த நிஸ்வான் மதரசாக்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா எல்லா இடங்களிலும் உருவாக்குவதற்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இந்த மதரசாவில் இருந்தும் இந்த ஆண்டு அல்லாஹ்வுடைய பெருங்கிருபையில் அதிகமான பிள்ளைகள் பட்டம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த மாணவிகளுக்கு சிறந்த இல்மையும் அஹ்லுல்லாவாக ஆகக்கூடிய பாக்கியத்தையும் வலியாக ஆகக்கூடிய இறைநேசராக ஆகக்கூடிய பாக்கியத்தை பாக்கியத்தையும் கொடுத்து இவர்களுடைய சந்ததிகளிலே ஆலிம்கள், ஹாஃபில்கள், தாயிகள், முத்தகீன்கள், முஹ்லிஸீன்கள் உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.